வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மனோ கணேசனின் காலை வாரிய கட்சி உறுப்பினர்கள் வடக்கு காணி சுவீகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. ஈரான் மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதல், அவசர நிலை பிரகடனம். ஆளும் கட்சியை தோற்கடிக்க புறப்பட்டுள்ள எதிர்க்கட்சி கூட்டு. இலங்கை கடல் எல்லையில் தீவிர கண்காணிப்பு நடவடிக்கை. வெடித்து சிதறிய உடலங்களின் DNA பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் காத்திருக்கும் உறவுகள். வவுனியா மன்னார் வீதியில் விபத்து, மூவர் படுகாயம். தென்னெருவில் பற்று பிரதேச சபையில் தமிழரசு கட்சியை தோற்கடிக்க முயற்சி, குற்றம் சாட்டும் சாணக்கியன். தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் ஹல்துமுல்ல பிரதேச சபையின் 2 உறுப்பினர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அக்கட்சியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். குறித்த இருவரும் தேசிய மக்கள் சக்தியால் தலைவராக பரிந்துரைக்கப்பட்ட நபருக்கு ஆதரவளிக்க வாக்களிப்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியில் இணைவதற்கு அவர்கள் இருவரும் பணம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மனோ கணேசன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது பிறகு பண வெகுமதிகளை வழங்கி பழைய நெறிமுறைகளையே பின்பற்றி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பாக வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வது குறித்து அமைச்சரவை அமைச்சர்களின் கருத்தையினை அறியுமாறு சட்டமா அதிபர் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு அறிவுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் காணிகளை அரசுக்கு பெற்றுக் கொள்வதற்காக வெளியிடப்பட்ட 2430ஆம் இலக்க வர்த்தமானி அறிவிப்பை ரத்து செய்யும் தீர்மானம் அமைச்சரவை அளவில் ஏற்கப்பட்டுள்ள நிலையில் அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை. கடந்த மார்ச் 28ஆம் தேதி வெளியான இந்த வர்த்தமானி அறிவிப்பில் 5940 ஏக்கர் காணிகள் 3 மாத காலத்தில் உரிமை கோரப்படாவிட்டால் அரசின் சொத்துக்களாக பரிவர்த்தனை செய்யப்படும் என கூறப்பட்டிருந்தது. வடக்கு மக்களிடையே கடுமையான எதிர்ப்பை இது ஏற்படுத்தியது. இதேவேளை வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்படாதது குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நீதியமைச்சர் மற்றும் பிரதமர் அலுவலகத்திடம் விளக்கம் கோரி தொடர்பு கொண்டிருந்தார். இதையடுத்து காணி அமைச்சின் செயலாளர் DP Wickremesinghe சட்டமா அதிபரிடம் ஆலோசனை கோரி கடந்த மே 26ஆம் தேதி கடிதம் அனுப்பியிருந்தார். அதன் பதிலாக அமைச்சரவை உறுப்பினர்களின் கருத்துக்களை பெறுவதற்காக சட்டமா அதிபர் பரிந்துரை செய்துள்ளதாக பிரதமர் அலுவலகத்தின் உதவி செயலாளர் மிஹிரி தென்னகோன் தெரிவித்துள்ளார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஏவுகணை மற்றும் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதல் இஸ்ரேலிய ராணுவ அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த தாக்குதல்கள் ஈரானின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு இலக்குகளை உள்ளடக்கிய முன்கூட்டியே தாக்கும் துல்லியமான ஒருங்கிணைந்த தாக்குதல் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஈரானுக்கு எதிராக பல சுற்று தாக்குதல்களை நடத்த இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த தாக்குதலை அடுத்து அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பாடசாலைகள் மற்றும் பணியிடங்கள் மூடப்பட வேண்டும் என்றும் கூட்டங்கள் நடத்தப்படக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, இலங்கை சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளை கொண்ட எதிர்க்கட்சி கூட்டணி சில உள்ளூராட்சி மன்றங்களில் கட்டுப்பாட்டை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு பொதுவான ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தியுள்ளன. ஊடகங்களுக்கு நேற்று கூட்டு எதிர்க்கட்சி இந்த முடிவை அறிவித்துள்ளது. ஒத்துழைப்பு மூலம் உருவாக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான திட்டங்களையும் அந்த கூட்டணி கோடிட்டு காட்டியுள்ளது. கொழும்பில் நடைபெற்ற இந்த கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் திச அத்தநாயக்க, ஐக்கிய தேசிய கட்சியின் தலதா அத்துக்கோரல, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் லசந்த அழகியவண்ண மற்றும் பொதுஜன பெரமுனவின் சாகர காரியவசம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மன்றங்களின் கட்டுப்பாட்டை பெறுவதுடன் மட்டும் தங்கள் ஒத்துழைப்பு முடிவடையாது, தொகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தொடர்ந்து நமது கூட்டு பணியாற்றும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் 15ஆம் திகதியில் இருந்து இலங்கையில் கடல் எல்லையில் கடற்படை ஊடாக தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதோடு அத்துமீறி வருகின்ற இந்திய கடல் தொழிலாளர்களையும் அவர்களின் படகுகளையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்தொழில் அமைச்சர் உறுதியளித்துள்ளதாக வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் செய்தியாளர் சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டார். இந்திய கடற்தொழிலாளர்களின் எல்லை தாண்டிய வருகையை தடுக்க இலங்கை அரசும் கடற்தொழில் அமைச்சும் தீவிரமாக இருக்கிறது. கடற்படையும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருகின்றனர். எதிர்வருகின்ற 15ஆம் தேதி தமிழக கடற்தொழிலாளர்களின் அத்துமீறிய எல்லை தாண்டிய வருகை தொடர்பாகவும் குறித்த விடயம் தொடர்பாக அரசு முன்னெடுக்க திட்டமிட்டுள்ள விடயம் தொடர்பாகவும் வடபகுதி கடற்தொழிலாளர்கள் சார்பாக நாங்கள் எதிர்நோக்க உள்ள பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காகவும் நாங்கள் அமைச்சர் அலுவலகத்துக்கு சென்றிருந்தோம். தமிழக கடற்தொழிலாளர்களின் 60 நாள் கடற்தொழில் தடைக்காலம் இம்மாதம் 15ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. 15ஆம் தேதிக்கு பின்னர் அவர்களின் எல்லை தாண்டிய வருகை நிச்சயமாக எமது கடல் பகுதியில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை அரசாங்கமும் கடற்தொழில் அமைச்சும் எவ்வாறு தடுக்க இருக்கிறது என்பது குறித்து கலந்துரையாடப்பட்டது என தெரிவித்துள்ளார். இந்தியா அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களை அடையாளம் காண்பதற்காக அவர்களின் உறவினர்கள் அகமதாபாத் வைத்தியசாலையில் காத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. விபத்துக்குள்ளான விமானத்தில் பயணித்த பலரின் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை அடையாளம் காண உதவும் வகையில் DNA பரிசோதனைக்காக காத்துக் கொண்டுள்ளனர். விபத்து நடந்த இடத்திலிருந்து அனைத்து உடல்களும் அவற்றின் எச்சங்களும் அகற்றப்பட்டு விட்டதாக இந்திய காவல்துறை தகவல்கள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இறந்தவர்களின் உடல்கள் மற்றும் எச்சங்கள் கண்டெடுப்பதில் பெரும் குழப்பம் ஏற்பட்டதாகவும் அவற்றை சரியாக அகற்ற பல மணி நேரம் எடுத்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்து மிக தீவிரமாக இருந்தால் பல உடல்கள் சிதறிய நிலையில் உடல்களை காணும் செயல்முறை நிறைவுக்கு வர நீண்ட நேரம் ஆகலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வவுனியா மன்னார் வீதியில் இரு மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா மன்னார் வீதியில் காமினி மகாவித்தியாலயம் முன்பாக நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றது. குறித்த குருமன்காடு பகுதியிலிருந்து கண்டி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் காமினி மகாவித்தியாலயம் முன்பாக பூங்கா வீதியில் திரும்ப முற்பட்ட வேளை குறித்த மோட்டார் சைக்கிளில் பின்னால் வேகமாக வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் உட்பட மூவர் படுகாயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் வவுனியா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தென்னருவில் பற்று பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சியை தோற்கடிப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி மற்றும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடன் இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி செயற்பட்டுள்ளதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் EPDPயை சந்திப்பதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட பலர் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தனர். இந்த நிலையில் கஜேந்திரகுமாருடன் கைகோர்த்துள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுடன் தேசிய மக்கள் சக்தியுடனும் இணைந்து தவிசாளர் ஒருவரை கொண்டு வருவதற்கு ஆதரவினை வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் டெலோ செயலாளர் நாயகத்தை நீங்கள் முடிந்தால் நீக்கி காட்டுங்கள். ஆனால் இந்த இடத்திலே டெலோவை சேர்ந்த இந்த தலைவருடைய சொல்லை மதிக்காம கோவிந்தன் கருணாகரன் அவர் நடந்து கொண்டிருக்கிறார் என்றதை தான் நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே இதிலே இருந்து நீங்கள் கோவிந்தன் கருணாகரனை இந்த பதவியில் இருந்து நீக்காவிட்டால் உண்மையிலே நீங்கள் NPPக்கு சேர்ந்து சார்பான ஒரு கட்சியாகத்தான் இந்த மக்கள் முன்னிலே நீங்கள் போவீங்கன்றதை நீங்கள் மனதிலே வைத்திருக்க வேண்டும். அதுக்கு பிறகு நாங்கள் NPPயை எதிர்க்க வேண்டும் எல்லாம் யாழ்ப்பாணத்திலே வடக்கு மாகாணத்திலே நீங்கள் தயவு செய்து முன் வந்து நடிக்க வேண்டாம் என்றதை இந்த இடத்தை சொல்கிறோம். என்றால் கடந்த ஒரு நாட்களாக நடந்த அனுபவங்களை வைத்து முன்வை சொல்கின்றேன். மட்டக்களப்பு மாநகர சபை தேர்தலுக்கு பிறகும் நான் இந்த பகிரங்கமான இந்த அறிக்கையை சொல்லவில்லை என்றால் அவங்களுடைய ஆதரவு இல்லாமலே நாங்கள் ஆட்சி அமைக்கலாம். அதே நேரத்திலே சங்கு சின்னம் போட்டி போடவில்லை. ஜனாவினுடைய சில உறுப்பினர்கள் ஒரு சுயேட்சை குழுவாகத்தான் செயல்பட்டார்கள். அந்த வகையிலே அவர் சொல்லலாம், இல்லை அது சங்குக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை என்றபடியாக நான் இந்த செய்தியை வெளிப்படுத்துகிறேன். ஆனால் மாநகர சபையிலே ஜனாவினுடைய உறுப்பினர்கள், கோவிந்தன் கருணாகரனுடைய உறுப்பினர்கள் NPP TMVP ஆட்சிக்கு ஒரு கூட்டை ஆட்சிக்கு மாநகர சபையிலே மட்டக்களப்பு மாநகர சபையை ஆட்சி கொண்டு வரதுக்கும் சேர்ந்து செயல்பட்டன்றதை இந்த இடத்திலே நான் பகிரங்கமாக சொல்கின்றேன் என்றதை பகிரங்கமாக சொல்லி, நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி தனித்துவமாக நின்று மட்டக்களப்பிலே நாங்கள் ஆட்சி அமைக்கின்றோம். அடுத்த 3 சபைகளிலே நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்றதை இந்த இடத்திலே சொல்கிறேன். நன்றி.
இத்துடன் tamilwinனின் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.